அடுத்தபடியாக மிகுந்த அனுபவ ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம், நம்மளுடைய சகோதரர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. திரு வி. பெருமாள்ராஜ் அவர்கள் வந்து வராங்க. ஐயா அவர்கள் வந்து 7ஆம் பாவம் அதை பற்றி வந்து தெளிவாக போர்டு போட்டு விளக்கி சொல்ல போகிறாரு. வாங்கய்யா, வந்து பேசுங்க.
பிரபஞ்ச பேச்சாளர்கள் ஜோதிட ஆசிரியர் திரு பார்த்திபனைய வாசு அவர்களுக்கு வணக்கம். திருமதி சுலோசனா அவர்கள் 12 பாவங்கள் நின்ற ராகு பலன் என்ற பலன்கள் திருப்பூர் அவருக்கும் வணக்கம். நல்வாக்கு நாகராஜன் அவர்களுக்கும் வணக்கம். திருமதி புவனேஸ்வரி அவர்களுக்கும் வணக்கம். அதேபோல் திரு மகாலட்சுமி அவர்களுக்கும் வணக்கம். திருமதி ரத்னா அவர்களுக்கும் வணக்கம். வெள்ளகோவில் ஜோதிட தண்டல் தண்டபாணி அவர்களுக்கும் வணக்கம். PR Sivakumar அவர்களுக்கும் வணக்கம். அதேபோல் திருப்பூர் சகோதரி அவர்கள் பிரசன்ன ஜோதிடர் திரு ஈஸ்வரி ராஜ் அவர்களுக்கும் வணக்கம். ஜோதிட கலையரசி திருமதி கவிதா சக்திவேல் அவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்தில் கூடியிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிடர்களுக்கும் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இந்த இடத்துல ஏழாம் பாவத்தை பற்றி. நான் இந்த துறையிலே சுமார் 40 ஆண்டு காலமாக பணியாற்றி வருகிறேன். இது மூன்றாவது கூட்டமாகும். அதேபோல் ஜோதிடம் என்பது உண்மையாலுமே உண்மை. கரெக்டான ஜாதகங்களாக இருந்து வந்தால் பலன்கள் சொல்லுகின்ற பலன்கள் கரெக்டாக நடக்கிறது. ஜாதகங்கள் தவறான ஜாதகமாக இருக்கும்போது ஜோதிடர்களுக்கு பெயர் கெட்டபேர் வருகிறது. அந்த தலைப்பில் நான் இங்கு சொல்லுகின்ற கருத்து என்னவென்றால் ஏழாம் பாவத்தை பற்றி. இந்த விழாவினை பேச வாய்ப்பினை அழைத்த இந்த விழாவில் அனைத்து கலந்துள்ள அனைத்து முன்னோர்களுக்கும் வணக்கம். ஏழாம் இடம் என்ற தலைப்பில் எனக்கு பேசுகிற வாய்ப்பினை அளித்திருக்கிறார்கள். அந்த 12 லக்கணத்தில் ஏழாம் பாவம் என்று சொல்லுகின்ற சிம்ம லக்கணத்தை நான் முன்வைக்கிறேன். சிம்ம லக்கணத்துக்கு 3 கோடி தைரியஸ்தானாதிபதி, 10 கோடி கர்மஸ்தானாதிபதியாய் சுக்கிரன் 3 கோடி தைரியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இந்த லக்கணத்துக்கு தனஸ்தானாதிபதி என்று ஆகாயஸ்தானாதிபதி, தனாதிபதி என்று லாபாதிபதி புதனும் 3 கோடி தைரியஸ்தானத்தில் அப்புறம் ரைட். இந்த லக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு 3 கூடிய தைரிய ஸ்தானாதிபதி, 10 கூடிய கர்மஸ்தானாதிபதி ஆகிய சுக்கிர பகவான் மூன்றாம் இட தைரிய ஸ்தானத்தில் அமர்ந்து இந்த லக்கணத்துக்கு தனஸ்தானாதிபதி ரெண்டு ஆகாயஸ்தானாதிபதி 2 ஆதிபத்தியம் கொண்ட ஸ்தானாதிபதியாக புதன் 3 கூடிய தைரியஸ்தானத்தில் அமர்ந்து, அதேபோல் இந்த சிம்ம லக்கணத்துக்கு ரோகஸ்தானாதிபதி என்று சப்தமஸ்தானாதிபதி 6 கூடிய ரோகாதிபதி 7 கூடிய கலசரஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் இந்த கலசரஸ்தானத்துக்கு ஏழாம் இடம் கலசரஸ்தானம் என்பதற்கு 11 கூடிய லாபஸ்தானம் என்பது 5 கூடிய பூர்வ ஸ்தானமாகும். அதேபோல் ஏழாம் இடத்துக்கு வந்து 4 கூடிய சுகாதிபதி 9 கூடிய பாக்கியாதிபதி சுக்கிரனும் போய் கம்ப்ளீட் பார்த்தா சகாயஸ்தானத்தில் வந்து அந்த கலசரஸ்தானத்துக்கு 9 கோடி பாக்கியஸ்தானமாக வருகிறது. திருமண வாழ்க்கைக்கு இந்த மாதிரி கிரகங்கள் கோலோ சென்றால் இல்லற வாழ்க்கை சந்தோஷம், குழந்தை பிறப்புகள் அம்சமாக இருக்கும். சூரியனும் புதனும் ஒன்று கூடி வரால் சூரியன் வந்து கம்ப்ளீட் இந்த லக்கணத்துக்கு வந்து கம்ப்ளீட் பார்த்தா 4 ஓடுவோம்.
இந்த மாதிரி கிரகங்கள் அமைகிறது ரொம்ப அரிது. இது என்னோட அனுபவத்தில் கண்ட ஜாதகம். இந்த மாதிரி கரெக்டான முறையில் கிரகங்களை அமைந்தால் கல்யாண வாழ்க்கை திருப்திகரமாக அமையும், குடும்ப வாழ்க்கை பிரிவினை வராது. 7ஆம் இடம் என்பது கணவன் என்றால் மனைவி குறிக்கும், மனைவி என்றால் கணவனை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். எந்த ஒரு ஜாதகத்திலும் 7ஆம் பாவம் நன்றாக அமைந்துவிட்டு 11 கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லுகின்ற லாபாதிபதியும் நன்றாக அமைந்துவிட்டு 3 கூடிய தைரியஸ்தானாதிபதியாகிய 3 கூடிய தைரியஸ்தானாதிபதி நன்றாக அமைந்துவிட்டால் கல்யாண வாழ்வு சிறப்பு அம்சமே. இந்த 3 கோள்கள் வந்து ஒன்றோடு ஒன்று பைக்கோள் சங்கமானால் திருப்தி அடைவதில்லை. அணுவரியில் கண்ட பலன். 7ஆம் இடத்துக்கு 3 கோடி தைரியஸ்தானம் என்பது 9 கோடி பாக்கியஸ்தானமாகும். 3ஆம் இடம் என்பது கர்ணபூஷண ஸ்தானம், வீர தீர பராக்கிரம ஸ்தானம். 3 கோடி தைரியஸ்தானம் நன்றாக அமைந்துவிட்டால் இல்லற வாழ்க்கை சிறப்பு அமையும். 3ஆம் இடத்துக்கு மாரகாதிபதி தொடர்பு கொண்டால் இல்லற வாழ்க்கை திருப்தி அடைவதில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த சிம்ம லக்கணத்துக்கு வந்து யோகம் தரக்கூடிய கோள்கள் லக்னாதிபதி சூரியன் 4 கோடி சுகத்தில் போய் நின்றான். சூரியனும் புதனும் வந்து தனித்தனியாக ஒன்று கூடி தான் முக்கால்வாசி இருப்பார்கள். 25% தான் பிரிவினை உண்டு. 72% சூரியனும் புதனும் ஒன்று கூடி தான் இருப்பார்கள். முன்பின் வரலாம். இந்த மாதிரி ஜாதகம் நிறையா வந்திருக்கு. இது அனுபவத்தில் கண்ட ஜாதகம். இது இந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதியாகிய சூரியன் 4 கோடி சுகஸ்தானத்தில் கேந்திரம் பெற்று 4 கூடிய சுகத்துக்கு வந்து கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா 9 கோடி பாக்கியாதிபதி சந்திரனும் பார்த்தீங்கன்னா சுகத்தில் போய் அமர்ந்துட்டான். அதே போல் இந்த லக்கணத்துக்கு 4 கோடி சுகாதிபதி 9 கோடி பாக்கியாதிபதியாகி செவ்வாய் 4 கேந்திரம், 5 கோடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 8 கோடி அஷ்டமாதிபதி குரு 4 கோடி சுகஸ்தானத்துக்கு கேந்திரம். இந்த மாதிரி கிரகங்களை அமைந்து விட்டால் இதில் பகைக்கோள்கள் எதுவுமே சங்கமாகவில்லை. அதாவது கோலோச்சி நிற்கிற கிரகநிலை இப்படி அமைந்து விட்டால் கம்ப்ளீட் பார்த்தா இந்த ஜாதகர் ஜனனமான காலத்தில் நடந்த திசை என்னவென்று கேட்டால் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஜனனமானார். கடை தெருவில் விசாக நட்சத்திரம் கடைசி பாதத்தில் ஜனனமாய் விசாக நட்சத்திரம் குரு திசை முடிஞ்சதுக்கப்புறம் சனி திசை, சனிக்கு அடுத்து புதன், புதனுக்கு அடுத்து கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா கேது, கேதுக்கு அடுத்து சுக்கிரன். இந்த மாதிரி தசை வரும்போது கிட்டத்தட்ட இவருக்கு 45 வயது ஆகிறது. அனுபவியில் கண்ட ஜாதகம் இது. இந்த மாதிரி கிரகங்களை அமைந்து விட்டால் கல்யாண வாழ்க்கை சூப்பர். பிறக்கிற குழந்தைகள் அதிர்ஷ்டமுள்ள குழந்தைகளை பிறக்கும். இதில் எத்தனை யோகங்கள் இருக்கிறது. இந்த லக்கணத்துக்கு 2 கூடிய குடும்பஸ்தானம், ஒரு ஜாதகத்தில் வந்து 3 கூடிய தைரிய ஸ்தானம், 5 கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், 7 கூடிய கலசஸ்தானம், 11 கூடிய லாபஸ்தானம். அதாகப்பட்டது 3 கூடிய தைரிய ஸ்தானம், 5 கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், கலசரஸ்தானம் 7, 11 கூடிய லாபஸ்தானம். 3ஆம் இடம் 1, 5ஆம் இடம் 2, 7ஆம் இடம் 3, 11 கூடிய லாபஸ்தானம். இந்த 4 கோள்கள் நன்றாக அமைந்து விட்டால் கல்யாண வாழ்வு சூப்பர், பிரிவினைங்கிறதே வராது. இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று பாய்க்கோள் சங்கமாக இந்த தசாபதி காலங்கள் வறுமையானால் பிரிவினை. குழந்தை குட்டியில் இருந்தால் பிரிவினை வராது, குழந்தை குட்டியில் பிரிஞ்சிருவாங்க. இது அணுறியில் கண்ட பலன். நான் திருமண பொருத்தம் பார்த்ததில் வந்து நிறையா ஜாதகங்கள் பார்த்தது உண்டு. குறைஞ்சது என்னுடைய அனுபவ ரீதியில் நான் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இந்த துறையில் இருக்கிறதுனால குறைஞ்சது நான் ஒரு 200 ஜாதகத்துக்கு மேல் பார்த்துருப்பேன். இந்த 200 ஜாதக ரீதியாக பார்த்ததில் வந்து 150 ஜாதகம் 160 ஜாதகம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. பாக்கி 1 2 குழந்தை இல்லாத பிரிவினை.
கலஸ்தரஸ்தானம் என்பது சாதாரணம் அல்ல. ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் 7ஆம் பாவம் நன்றாக அமைந்துவிட்டால் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம், இந்த மாதிரி ஒரு கிரகங்களை அமையுமானால் ஜாதக ரீதியாக நற்பலன் உண்டு. திருமண பொருத்தம் பார்ப்பதில் எத்தனையோ குறைபாடுகள் உண்டு. சிலர் பொருத்தம் தான் பார்த்து பொருத்தம் பார்க்கிறார்கள், நடைமுறை வாழ்க்கையில் நடக்கிற திசை என்னங்கிறத பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி கிரகங்களை அமைஞ்ச போது விசாகநட்சத்திரம் கடைப்பாதில் பிறக்கும்போது இந்த ஜாதகத்தில் எத்தனையோ யோகங்கள் அமைஞ்சிருக்கு. பிறக்கும்போது சாதாரண நிலை இந்த குடும்பம், அடுத்து ஒவ்வொரு திசையிலும் வளர வளர ஆள் ஜாதகம் வளர வளர அபிவிருத்தியான வளர்ச்சி, குடும்பம் நல்ல யோகங்கள் உண்டு. ஜாதக ரீதியாக பார்க்க போனீங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து கல்யாண வாழ்க்கை அருமை. இந்த லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு புதனும் பாவி தான், சுக்கிரனும் பாவி தான், சனியும் பாவி தான், இல்லைன்னு சொல்ல. இது தனிப்பட்ட முறையில் பேச்சுலர் வாழ்க்கைக்கு இந்த 3 கோளோட தசை வரும்போது யோகத்தை பண்ணாது, கல்யாண காட்சியை தான் யோகத்தை பண்ணும். இந்த செம்ம லக்கணத்துக்கு வந்து சிற லக்கணம் மாரகஸ்தானமாகிறது. இந்த சிம்ம லக்கணத்துக்கு சிற லக்கணம் மாரகஸ்தானம் ஆகிறது. இந்த மாரகஸ்தானத்தில் 3 கோள் இருந்தால் தசை வரும்போது உடல் ஆரோக்கிய சீர்கேடு வரும்ட்டான். ஆனால் கல்யாண வாழ்க்கை அமைஞ்சுன்னா பாதிப்பு வராது. இந்த சாரம் என்னென்ன சாரம் வருகிறதுன்னு கேட்டால் இந்த இடத்துல சுவாதி நட்சத்திரம் வருகிறது, சித்திரை நட்சத்திரம் வருகிறது, விசாக நட்சத்திரம் வருகிறது. இந்த 3 சாரங்களுமே பார்த்தீங்கன்னா யோகக்காரன் ராகு சாரமாக ரொம்ப விசேஷம். அதே போல் குரு சாரம் பெற்றாலும் சிறப்பு அம்சமே, அதே போல் செவ்வாய் சாரம் பெற்றாலும் சிறப்பு அம்சம். ஆனால் பேச்சுலர் வாழ்க்கை இது யோகத்தை பண்ணாது. இந்த சிம்ம லக்கணத்துக்கு சனி திசையோ புதன் திசையோ சுக்கிர திசையோ நடந்தால் பேச்சுலர் வாழ்க்கை அதிக யோகம் கிடையாது. கல்யாணமாகி குழந்தை குட்டி ஆச்சுனா தான் சிறப்பு அம்சம். புத்திர ஸ்தானாதிபதி குரு தன்னோட ஸ்தானத்துக்கு 12 மறைஞ்சாலும் கூடி 8 கூடி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த இடத்துல குரு வாங்கி சாரம் சோய் சாரம் பெற்றுக்கிறான் விசாக நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கிரகங்களை அமையும் போது வாழ்க்கை ஃபஸ்ட் கிளாஸ் அமையும், சிறப்பு அம்சமே. இதான் ஜாதகம். இந்த மாதிரி யோகங்கள் அமையிருந்தால் உண்மையிலேயே பிரதி ஜாதகம் அருமையான அனுபவம். இது அந்தந்த கிரகங்களை அதாவது கோலோச்சி நிற்கிது. இதான் கிரக நிலை. இந்த திருமண பொருத்தம் பார்ப்பது பையன் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அதே பொண்ணு ஜாதகத்தை ஓரளவுக்கு ஈக்குவல்டான ஜாதகத்தான் சேர்த்தணும். பொண்ணு ஜாதகம் சரியில்லாத ஜாதகத்தை பார்த்து 8 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்காங்கன்னா கல்யாண வாழ்க்கை ஆப்போசிட்டு. ஜாதக பொருத்தம் பார்ப்பது பொருத்தங்கள் 8 மட்டும் இருந்தால் பத்தாது. 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், 4 ஸ்தானங்கள் நல்லா இருந்தால் பெஸ்ட்டு. இந்த 4 ஸ்தானங்களும் சரியில்லாமல் போச்சுன்னா கல்யாண வாழ்க்கை திருப்தி இல்லை. இது யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. தப்பு தவறி கல்யாணம் காட்சி பண்ணாலும் ஏதோ ரூபத்தில் கடவுளுடைய அனுகிரகத்தால் குழந்தைகள் பிறந்தா அதனால் வாழ்கிறாங்க, குழந்தைகள்லாம் பிரிஞ்சிடுறாங்க. இது நூற்றுக்கணக்கான ஜாதகம் என்னோட அனுபவத்தில் பார்த்தாச்சு. அந்த மாதிரி ஜோதிடம் என்பது 100% உண்மை. ஆனால் கொண்டு வர ஜாதகங்கள் தவறான ஜாதகம் கொண்டு வருவோம், ஜோசியரே பொய்யாயிருது, சொல்கிற பலன் மாறிடுது. இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் பாவி, சனி பாவி, புதன் பாவி, இந்த 3 கோளுமே நல்ல ஆதிபத்தியம் இல்லாதவங்க. ஆனால் திருமணம் என்று நடந்து விட்டால் கல்யாண லைஃப் சூப்பர். ரெண்டாவது வந்து பிறக்கிற குழந்தை அதிர்ஷ்டமுள்ள குழந்தைய பிறக்கணும். இந்த சுக்கிரனோட குரு தொடர்பு கொள்ளக்கூடாது, அதே செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாது, சந்திரன் தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி கோல் வச்சு நின்றால் சிறப்பு அம்சமே. இதில் என்னென்ன யோகம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், தனஸ்தானம் என்பது வாக்குஸ்தானம், தன வருவாய் நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானம். தனஸ்தானத்துக்கு 9 கோடி பாக்கியாதிபதி யாருன்னு கேட்டால் சுக்கிரன் ஆகிறான். 10 கோடி கர்மாதிபதி புதனாக போகிறான். 2ஆம் இடத்துக்கு 9 10 சிறப்பு அம்சமே. தனக்கர்மாதிபதி யோகங்கிற மகா பிரசித்தி பெற்ற யோகம், தொழில் மேன்மை உண்டு.
அது மட்டுமல்லாமல் இந்த ஜாதகத்தில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்று கேட்டீங்கன்னா, 4ஆம் இடம் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துக்கு சுகாதிபதி என்று பாக்கியாதிபதி, லக்கணத்துக்கு யோகாதிபதி செவ்வாய் 4 கூடிய சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று லக்னாதிபதியாகி சூரியன் 4 கூடிய சுகஸ்தானத்தில் கேந்திரம் பெற்று திக்பலனோடு அமர்ந்து இந்த லக்னத்துக்கு 4 கூடிய சுகத்துக்கு 9 கூடிய பாக்கியாதிபதி 12 கூடிய விரையாதிபதியாகி சந்திரன் போய் சுகத்தில் இருக்கும்போது சுகத்துக்கு 9 10. இந்த மாதிரி ஒரு கிரகம் ஆட்டோமேட்டிக் வீடு வாசல் பொன் போல ஆட்டோமேட்டிக் இயற்கையாகவே தெரியும் அந்த புசி காலங்களில். இந்த மாதிரி தசாபுத்தி வரலைன்னு ஒன்றும் நடக்காது. அதே போல் இந்த லக்கணத்துக்கு வந்து பஞ்சமாதிபதி ரெண்டு அஷ்டமாதிபதி ரெண்டாதிபத்தியும் கொண்ட ஸ்தானாதிபதியாக குரு 4 கூடிய சுகஸ்தானத்தில் கேந்திரம் பெற்று சுயசாரம் பெற்றான். சிறப்பு அம்சம் இந்த மாதிரி ஜாதகம் வந்து அத்தா யோகமே ஒழிஞ்சு கிரக நிலைகள் வந்து சிறப்பு இல்லைன்னா ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு ஜோசியர் ஒரு விதமாக சொல்லுவாங்க. அவங்களுடைய பிரத்து ஜாதகத்தில் இயற்கை யோகங்கிறதும் வேணும். இயற்கை யோகம் இருந்தால் தொட்டதெல்லாம் தாயம், எதுவுமே ஃபெயிலியர் அவுட் ஆகாது. பிரத்து ஜாதகங்கிற இப்படி இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் வந்து கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதகத்தில் எந்த பகைக்கொள்கள் சேரல, நண்பர்கள் நண்பரோடு இருந்து விட்டார்கள், பகைவர்கள் யாருமே இணையல, தொடர்பு கொள்ளவில்லை. இதுதான் பிரத்தி ஜாதகத்தில் அதிராஜயோக ஜாதகம். இந்த மாதிரி ஜாதகம் நிறைய ஜாதகம் நான் பார்த்துருக்கேன் அனுபவத்தில். இது ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். ஒன்று கம்ப்ளீட் 4ஆம் இடத்தை பற்றி இன்னொரு விளக்கம் கொடுக்குறேன். ஒரு 5 நிமிஷத்து வேலை. 7ஆம் இடத்தை போல முடிச்சுக்கோங்கம்மா. இதுதான் ரிசல்ட், சரிங்களா? இது ரிசல்ட். இந்த மாதிரி அமைஞ்சால் கல்யாண வாழ்க்கையும் சூப்பர், குடும்ப வாழ்க்கையும் சூப்பர், வீடு வாசல் சொத்து சுகம் பொன்பொருள் இயற்கையாகவே தேடி வரும். இதில் தசாபுத்தி காலங்களே வேலை செய்யும். இது ரிசல்ட்டு. இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன் 4 கோடி சுகஸ்தானத்தில் கேந்திரம் பெற்று பஞ்சமஸ்தானாதிபதியாகி குருவோட சகிதம் பெற்று சுகபாக்கியாதிபதியாகி செவ்வாய் தொடங்கும் போது இதில் சிவராஜ யோகங்கிற யோகம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகம், சந்திரமங்கல யோகங்கிற யோகம் மக பிரசித்தி பெற்ற யோகம். இந்த 3ஆம் இட தைரியஸ்தானத்தில் சனி பகவான் உச்சம் பெற்றது சசயோகம்னு சொல்லுவாங்க. எண்ணற்ற ஏராளமான யோகங்கள் இந்த ஜாதகத்தில் இயற்கையாக ஜாதகம் நான் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேனுங்க. இந்த மாதிரி கிரகங்கள்லாம் அமைஞ்சாலும் வாழ்க்கை பூரா லைஃப் லாங் எங்கேயோ போயிருங்க. தசாபுத்தி காலங்கள் சிறப்பாக அமைஞ்சால் மட்டும், தசாபுத்தி காலம் சிறப்பு இல்லைன்னா அறிவு திறமை மூளை எல்லாமே இருக்கும். இந்த ஜாதகம் ராஜயோக ஜாதகம், என்னோட கைக்கு வந்த ஜாதகங்கள். இது அனுபவத்தில் கண்ட பலன். அடுத்ததாக இரண்டாம் இடத்தை பற்றி சொல்றேங்கம்மா. ஆமாம்,
இல்லை இல்லை, எடுத்து இல்லை, இருங்க, ஒரே நிமிஷம்.
பார்த்து பார்த்து
இல்லை, 2 3 2 இடத்துல புதன் நிறைய பக்கம் போட்டிருக்கீங்களா? இல்லை,
எப்படி இந்த மாதிரி இருந்தால் தான், இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் சொல்கிறேன். இப்படி இருக்காதுங்க. சூரியனும் போதும் நெருங்கி வருவாங்க. இதில் போட்டிருக்கும் பாருங்க, சூரியனுக்கு முன்பின்ன வரும்.
சரி,
இந்த மாதிரி இடத்துல இருக்க இந்த மாதிரி கிரகம் இருந்தால் மட்டும்தான். நான் பார்த்த அனுபவத்தில் இங்கே கிரக நிலை இருந்தது.
அது எல்லாத்துலேயும் கலந்து போட்டிருக்கீங்க.
கலந்து போட்டிருக்குன்னா இந்த மாதிரி இது பார்த்து இது கன்ஃபார்மு, இது கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம். இந்த மாதிரி இடங்கள் தான் மட்டும்தான். இது கன்ஃபார்ம் இல்லை, இது கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம். இப்படி இருந்தால் மட்டும்தானுங்க.
ஆமாம், புரியலையா? புரியறது கேளுங்க.
கேளுங்க. இந்த மாதிரி வந்து யாருக்கும் இருங்க, இப்படி நான் போட்ட கட்டம் வந்துங்க, இருங்க நான் சொல்கிறேன், இருங்க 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 சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை, இது ஆகும், இது ஆகாதுன்னு நீங்கள் சொன்னீங்களா? அது கேட்குறேன்.
இது நான் பார்த்த ஜாதகங்க. இது கலஸ்தர ஸ்தானத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி இந்த லக்னத்துக்கு 7ல் சூரியன் புதன் கம்ப்ளீட் சுக்கிரன் தான் பெஸ்ட்டு. 10 இருந்தாலும் பெஸ்ட்டு, 11 இருந்தாலும் பெஸ்ட்டு, 3ஆம் பத்து இருந்தால் பெஸ்ட்டு.
ரைட்டு.
இது வந்து இந்த மாதிரி எல்லாமே அமையாது.
இந்த மாதிரி போட்டுருக்க இப்படி இருந்தால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் லைஃப், குழந்தை குட்டி A to Z successful. இது இந்த மாதிரி வந்து இதில் எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஜாதகம் எப்படி தெரியுமா? இதில் போட இது நான் பார்த்து சக்சஸ் ஆச்சு. இருங்க, இந்த மாதிரி ஜாதகம் சக்சஸ் இது இருங்க, இது சக்சஸ், இது சக்சஸ், இது சக்சஸ். இந்த இடத்துல நான் வந்து பார்க்கல. இந்த மாதிரி நான் மட்டும் சிறப்பு அம்சங்கிற எடுத்து கொடுத்துட்டேன். இதில் வந்து கணக்கு இதை பார்த்தீங்கன்னா நெளிவு சுழிவு தெரிஞ்சவங்க ஃபிங்கர் டிப்பில் காலேஜ் இந்த மாதிரி இருக்கிறவங்க first class level high level people. இதில் சகல ஐஸ்வர்யம் உண்டு. இதில் இப்படியே எல்லாத்துக்கும் அமையாதுங்க. இது நான் பார்த்த அனுபவம், இது நான் பார்த்து இது சக்சஸ் ஆச்சு, இது சக்சஸ் ஆச்சு, இது சக்சஸ், இது சக்சஸ் ஆச்சு. இந்த இடத்துல மட்டும் நான் பார்க்கல. அதையும் நான் விளக்கம் போட்டேன். ஜோதிடர் தெரியாதவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் எண்ணி லக்கணம் 12 லக்கணத்துக்கு இதில் என்னென்ன யோகம் இருக்குது தெரியுங்களா? இதில் 2ஆம் இடத்துக்கு 9 10. ஒரு ஜாதகத்தில் பணம் வரணும், 2ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் பெரிய ஆளாக முடியும். 2ஆம் இடம் அவுட் ஆச்சுன்னா டோட்டல் மைனஸ். சரிங்களா? இது 7ஆம் இட திருமண பொருத்தம் பார்க்கறது இப்படி பார்க்கணுங்க. நான் வந்து இதில் வந்து இது இந்த இடத்துல இருந்து நான் இது வரைக்கும் பார்க்கல. இந்த இடத்துல இருந்து சுக்கிரன் புதன் கம்ப்ளீட் சனி பார்த்தாச்சு. இந்த இடத்துல இருந்து பார்த்தாச்சு, இந்த இடத்துல இருந்து பார்த்தாச்சு. இந்த கோள்கள்லாம் சங்கமாகல. என்னங்க இது வந்து இதில் சங்கமம் போட்டிருக்கு, இதில் சங்கம் ஆகக்கூடாது, தப்பானுங்க.
இது ரைட்டு சொன்னீங்களா?
இது ரைட்டு ரைட்டு.
இது அவர் பாதகர் லக்கணம் பாதகர் லக்கணம்
எங்கே எங்கே இங்கே பாருங்க, லக்கணம் சிம்ம லக்கணங்க.
இதான் உங்க ரெண்டு பேர்த்தான் கேட்டேன்.
சிம்ம லக்கணத்துக்கு
கும்பலகணம் துலாம் லக்னம் கரெக்டா?
துலாத்தில் இருக்கிறது மாரகாதிபதினு சொல்லுவாங்க. மாரகஸ்தானத்தில் இருக்கு. அதே நான் இப்போ சொன்னேன், அப்படி என்ன சொன்னேன், மாரகாதிபதி மாரகஸ்தானத்தில் இருந்தால் பேச்சுலர் வாழ்க்கை சூபிக்காது, மேரேஜ் லைஃப் இருந்தால் டோட்டல் சூப்பர். அதை நான் விளக்கு கொடுத்துட்டேன். 3ஆம் இடம் மாரகஸ்தானம், டெத் பிளேஸ், சிரத்துக்கு மாரகஸ்தானம் 3ஆம் இடம் 8ஆம் இடம் கம்ப்ளீட் சிறலக்கணம். இந்த ஸ்தானத்தில் பேச்சுலர் வாழ்க்கை இருந்தால் எந்த முன்னேற்றம் கிடையாது. ஃபேமிலி பண்ணால் சூப்பர் சூப்பர், இல்லைன்னா எந்த அதிசயம் கிடையாது.
லக்கணம் பழக்கம் நல்லா
லைஃப் பூரா பேச்சுலர் லைஃப் பிரகாசம் இருக்காது ரிசல்ட். சரிங்களா? இதை அடுத்து நான் போட்டு காட்டுறேன். அடுத்தது சரி, ஒரு இன்னொரு பாயிண்ட் போட்டு போட்டுக்கிறேன்.
இருக்கு.
இன்னும் ரெண்டே நிமிஷம். இப்போ இந்த இடத்துல சொல்கிறது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு சொல்கிறேங்க. 10 கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு சொல்கிறேங்க. 10ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு தொழில் மேன்மை இடம்னா 10ஆம் இடம் ரொம்ப நன்றாக வேண்டும். 12 பாவங்கள் இருக்குது, அந்தந்த ஸ்தான பலம் தான் செல்லுபடியாகுங்க. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பற்றி இப்போ சொல்லுகிறேன். லக்னம் தனுசு லக்னம், ஒரு கிரகநிலை இருக்குது தொழில் ஸ்தானத்துக்கு மட்டும்தான். இந்த கோள்கள் வந்து 10 கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு 2 கூடிய குடும்பாதிபதி 3 கூடிய தைரியஸ்தான அதிபதியாகி சனி பகவான் வந்து தன்னோட ஸ்தானத்துக்கு திரிகோணம் ஏறியாச்சு. அதே போல் இந்த லக்னத்துக்கு வந்து கம்ப்ளீட் பார்த்தா சப்தமாதிபதி கர்மாதிபதி புதனும் கர்மஸ்தானத்தில் ஆட்சி. அதே போல் ரோகஸ்தானாதிபதி ஆகாயஸ்தான சுக்கிரன் 10ல் போய் நீச்சம். இந்த மாதிரி ஒரு கிரகநிலை இருந்தால் சொந்த தொழில் பண்ணால் ஜெயிப்பாங்க. சூரியன் வந்து 9 கோடி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி. இந்த மாதிரி ஒரு கிரகநிலை இருந்து கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட குரு தொடர்பு கொள்ளக்கூடாது.
இந்த ஜாதகர் பிறக்கும்போது பிறந்த காலம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து மிரிசியஸ் நட்சத்திரத்தில் ஜனனமானார். மிரிசியஸ் நட்சத்திரம் ஜனனமாகும் போது இதில் பார்த்தீங்கன்னா 2ல் கேது, 8ல் குரு உச்சம், அஷ்டமத்தில் ராகு, அஷ்டமத்தில் குரு பகவான் உச்சம், ராகும் கூட 8 கோடி அஷ்டமஸ்தான அதிபதி 6 கோடி ரோகஸ்தானத்தில் உச்சம் பெற்று இந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி 2 விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இந்த லக்னம் 10 கோடி கர்மாதிபதி 10 கோடி கர்மஸ்தானத்தில் ஆட்சி பெற்று ரோகஸ்தானாதிபதி 2 ஆகாயத்தான சுக்கிரனும் போய் தசம கேந்திரம் பெற்று வாக்குஸ்தானாதிபதி சனி தசம கேந்திரம். பிறக்கும்போது இந்த ஜாதகர் பிறந்தபோது மிரீசியஸ் நட்சத்திரத்தில் பிறந்து சனி திசை 4ஆம் திசை மாரதசைன்னு சொல்லுவாங்க. இந்த சனீசில் அவர் சம்பாத்தியம் மிதமிதி சம்பாத்தியம். தொழில் ஸ்தானம் சொந்த தொழில் பண்ணால் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல இந்த மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு யோகம் தரக்கூடிய கோள்கள் என்பது பஞ்சமஸ்தானாதிபதி லக்கண கேந்திரம் பெற்று அந்த 10 கோடி தொழில் ஸ்தானத்துக்கு தனாதிபதி 2 பாக்கியாதிபதி ஆகிய 7ஆம் இடத்துக்கு 9 கூடியாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கிரகம் வந்து சனி திசை வரும்போது தொழில் பண்ணால் ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பாங்க. குருசியில் பெரிய ராஜயோகத்தை அனுபவிக்கல அவர். என்னங்க சொந்த தொழில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரகம் நான் மட்டும்தான் பண்ண முடியும் பொழுது எல்லாரும் பண்ண முடியாது. இது ரிசல்ட்டு. ஜாதக ரீதியாக எல்லாரும் சொந்த வீடு வாசல் கட்டணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் இந்த யோகம் இருந்து தசை வந்தால் மட்டும்தான். இந்த ஜாதகனுக்கு வந்து கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறக்கும்போது இந்த ஜாதகனுக்கு வந்து செவ்வாய் தசை 2 வருஷம் தான் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட இந்த ஜாதகர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா 1978 79 பிறந்தாருங்க. 80க்குள்ளே தான் பிறந்தார். சனி பகவான் இங்கே வர்றார் 79. கம்ப்ளீட் இப்படி இருக்கும்போது இந்த ஜாதகம் கைக்கு வந்த ஜாதகம். இந்த ஜாதகர் ஜனனமான காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை 1 வருஷம் தான் நடந்தது. குரு செவ்வாய் தசை 1 வருஷம் தான் நடந்தது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகுச 18 வருஷம். ராகுச பெரிய ராஜயோகத்தை பண்ணல, குருசியும் சிறப்பாக யோகத்தை பண்ணல அவருக்கு. சனீச தொடங்குச்சுங்க. கம்ப்ளீட் பார்த்தா சனீச தொடங்குனதுக்கு அப்புறம் நல்லா பிஸ்னஸ் பண்ணார், தொழில் பண்ணார், சகல ஐஸ்வர்யம் அவருக்கு கிடைச்சது. இந்த லக்னத்துக்கு அவன் 4ஆம் தசை மாரக தசைன்னு சொல்கிறாங்க. அதுவும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சாரங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் சாரம் வருது, பாக்கியாதிபதி சூரியனோட சாரம் வருது, பகசாரம் சொல்ல முடியாது. இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி சாரம். இந்த மாதிரி ஒரு கிரகம் இருந்தால் தசை நடந்தால் ராஜயோகம் தான். இது 4ஆம் தசை சனீச மாரக திசைம்பாங்க இந்த லக்னத்துக்கு. ஆனால் சந்திரா லக்னம் போகிறாரு 9 கோடி பாக்கியாதிபதி, 10 கோடி கர்மாதிபதி. சந்திர லக்னம் போகிற பாக்கியாதிபதி கர்மஸ்தானாதிபதியாகி சனி பகவான் தன்னோட ஸ்தானத்துக்கு திரிகோணம் பெற்று லக்னத்துக்கு அவனோட இடத்துக்கு மறைவிடாமல் இருக்கான். அந்தந்த கோள்கள் கோலோச்சி நிற்கிற காரணத்தினால இந்த 4ஆம் திசையில் இந்த ஜாதகர் ஜெயிச்சார். 10-50 பேருக்கு சொந்தமாக வேலை வாங்கினார். கம்பெனி போட்டு சிம்பிளாக ஆரம்பித்தார். சனி ராகு குரு நடக்கும்போது சாதாரண இடத்துல வேலையில் இருக்கார். சனீசை தொடங்கி ஒரு 3 ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு நடந்த யோகங்கள் பார்த்தீங்கன்னா 10-50 பேருக்கு கான்ட்ராக்டர் செய்கிறார். மிகப்பெரிய அளவில் கொண்டு வச்சார் சனீசை. அந்த மாதிரி ஜாதக ரீதியாக யோகம் தரக்கூடிய கோள்கள் கோலோச்சி நின்றால் எந்த ஒரு ஜாதகமே வெற்றி வாகை சூடுவது உறுதி என்று கூறி எனக்கு வாய்ப்பினை வழங்கிய திருப்பூர் சகோதரி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மேலும் இந்த லலிதாம்பை ஜோதிட ஆய்வு கட்டணம் மேலும் வளர வேண்டும் என்ற கருத்து தொடர்ந்து நான் இங்கு வருகிறேன் என்று சொல்லி நன்றி கூடி விடைகிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். என்னுடைய போன் நம்பர் தொடர்புக்கு V Perumalraj 9843239774.
ஒரு விளக்கம் அப்படிங்கிறது அந்த அனுபவ ஜோதிடத்தில் தான் வரும். அந்த அனுபவ ஜோதிடம் தான் இவ்வளோ நேரம் பேசுனது. அதனால் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த 7ஆம் பாவத்தில் இப்படி கிரகங்கள் இருந்தால் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டாக சொன்னார். ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஐயா ஈஸ்வரமூர்த்தி ஐயா வந்து சிறப்பு செய்வார்.
ரொம்ப நன்றி. மேலும் இந்த ஜோதிட வளர வேண்டும், நிறையா கூட்டங்கள் பெருக வேண்டும் என்னுடைய கருத்து.